வணக்கம் நண்பர்களே, இது திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் விலையில் விற்பனை செய்யக்கூடிய மணி மண்டியிலிருந்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை உங்களுக்காக பதிவு செய்வது நான் குமரேசன். இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை தொடர்ந்து பார்த்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். தரை சுரக்காய் ஒரு கிலோ ஐந்து முதல் பத்து ரூபாய் வரை. கோவைக்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய்.
அப்படியே.
பீர்க்கங்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். பவானி கத்தரிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். முள்ளு கத்தரிக்காய் ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய். பச்சை கத்திரிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கிரேடில் இருப்பது ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ அறுபது ரூபாய். சில்லி கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய்.
பவானி கத்தரிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். பப்பாளி ஒரு கிலோ பதினைந்து ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய்.